லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தினுடைய அடையாளம். தமிழர்களுக்கான அரசியலை ஏன் கட்டி எழுப்ப வேண்டும்? அதற்கான தேவை என்ன? தமிழர்களுடைய கலை, இலக்கியம், மொழி, இலக்கண இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரத்தை எதற்காக மீட்டெடுக்க வேண்டும்? எதிர்கால தலைமுறைகளுக்கான அரசியலை கட்டி எழுப்புவதற்கு தமிழ் தேசியம் ஏன், எதற்கு என்ற கேள்விகளோடு அன்றாட அரசியல் நிகழ்வு, சமூகத்தினுடைய சிக்கல், எதிர்கால அரசியலை தினமும் பேசுவோம். கயல் பாய்ச்சல் காணொலியை உங்கள் விருப்பமாக இணைத்துக் கொள்ளுங்கள்.
தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் நகரின் குகட்பள்ளி என்ற பகுதியில் கள் குடித்த மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பகுதியில் விற்ற கல்லை சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்டோர் வாங்கி குடித்த நிலையில் அவர்களுக்கு கடும் வயிற்று வலியுடன் கூடிய இரத்த வாந்தி ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து சிலர் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர்
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து மண் சார்ந்த ஒரு அரசியலை கையில் எடுத்து அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியலை வந்து ஒரு அரசியலை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற நோக்கோடு வந்து அவருடைய போராட்ட களங்கள் நகர்ந்து கொண்டே இருக்கு. திராவிட கட்சிகள் ஒரு பக்கம் கதறல், தேசிய கட்சிகள் ஒரு பக்கம் க கதறல், சாதிய கட்சிகளும் கதறு கதர்னு கதறான். ஏன்னா கூடாரம் முழுக்க வந்து காலியாகிட்டே போகுது, வேற வழி இல்லை. ஆனா இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகளா வந்து தன்னின பகை தமிழ் சமூகத்தினுடைய மோதலை மட்டும் கூர்மைப்படுத்தி அரசியல் செய்த காலங்கள்லாம் வந்து மருவி இன்று இருக்க தலைமுறை வந்து அந்த மோதலுக்கு தயாரா இல்லை. ஆனா தலைவர்கள் வந்து தயாரா இருக்கிறான். எப்படியாவது இந்த ஊடகம் வெளிச்சம் இல்லை, ஊடகம் வெளிச்சம் இல்லை அப்படின்னு ஒண்ணு ஏதாவது தன்னின பகையால் வந்து சில சிக்கலை உருவாக்கணும்னா வந்து ஊடகத்துல வெளிச்சம் ஏற்படும். அப்ப அதன் மூலமா வந்து ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு மாநாடு. ஏன்னா தேர்தல் வந்துருச்சுல, தேர்தல் வரும்போது மட்டும்தான் சாதி பாசம் வந்து பொத்துக்கிட்டு வரும். இங்க ஓடியாருவேன். தன்னால வந்து நம்ம சமூகம்லாம் ஒண்ணு சேரணும், ஒன்று தரணும், அதிகாரத்தை பிடிக்கணும், விடக்கூடாது. அந்த சாதிக்காரன் அப்படி இருக்கான், இந்த சாதிக்காரன் அப்படி இருக்கான், எல்லா சாதியும் நமக்கு எதிராக இருக்கான், அதனால நம்ம ஒன்று தரணும். அங்க பாத்தீங்களா, அந்த கொலைகளை பார்த்தீர்களா, இந்த கொலையை பார்த்தீர்களா, எவ்வளவு கொடுமை நடக்கிறது, அதெல்லாம் தீர்வு வேணும்னு எல்லாத புருடாக்கள்லாம் நடக்கும்.
அப்ப இதன் அடிப்படையில தான் வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது கடுமையான கோபம். ஏன்னா ஏன்னா இலவசமா ஓட்டு போட்டவன், கோஷம் இலவசமாவே கோஷம் போட்டவன், கொடி பிடிச்சவன், தன் வாழ்க்கையவே வந்து அர்ப்பணிச்ச கூட்டங்கள் மத்தியில வந்து ஓட்டுகள் சிதறும் பொழுது வந்து அவனால தாங்க முடியல, விரக்தியின் உச்சம், எப்படா மோதணும்னு அப்படியே துடிக்கிறான். அதன் அடிப்படையில அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து முதல்ல குடிவாரி கணக்கெடுப்பு அதை எடுக்கணும். குடிவாரி கணக்கெடுப்பு வந்து தமிழர் நிலத்தில் யார் எந்தெந்த குடிகள் எவ்வளவு இருக்கிறான் அப்படிங்கிறத வந்து அரசு எடுக்கணும்னு தொடர்ந்து அவர் வந்து களத்துல போராடிக்கிட்டு இருக்காரு. அதற்கு பிறகு வந்து பஞ்சமி நிலங்கள் வந்து அது எங்களுடைய நிலம், தமிழர்களுக்கானது வாழ்வியல், அது வெள்ளைக்காரன் கொடுத்தது, அதை மீட்டெடுக்கணும் அப்படின்னு அவருடைய போராட்ட களங்கள் தொடருது. அதற்கு பிறகு வந்து பார்த்துட்டீங்கன்னா கல் என்பது தமிழர்களுடைய பானம், அதை வந்து நாங்கள் மீட்டெடுத்தே தீர்வோம். ஏன்னா தமிழர்களுடைய பனை என்பது தமிழர்களுடைய அடையாளம், ஏடுகள். அதை தொடர்ந்து எண்ணற்ற பலன்களை இதற்கு முன்னாடி உள்ள காணொலியில நம்ம பார்த்துருக்கிறோம். இதை தொடர்ந்து கல் இறக்கும் பொழுது மட்டும் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஊடக வெளிச்சம் இல்லாத தலைவர்கள் வந்து அது ஊடால வந்து குறுக்கு சால் ஓட்டி ஏதாவது விளம்பரமாகலாம்னு பார்க்கும் பொழுது வந்து அடிச்ச அடி துவைச்ச துவையில வந்து இறங்கி எத்து போயாச்சு, பதில் கொடுக்க முடியல. அதற்கு பிறகு இடைப்பட்டு இப்ப என்ன நடக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பாக தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் குகட்பள்ளி என்ற இடத்துல வந்து கல்லு குடிச்சு மூணு பேர் செத்துறாங்க, இறந்துடுறான். ஒரு நாலு பேர் வந்து ஆபத்தான நிலையில இருக்கிறாங்க. அவன் வந்து வெறும் கல்லு மட்டும் குடிச்சு அவன் சாகலை, நல்லா புரிஞ்சுக்கணும், கல்லு மட்டும் குடிச்சு சாகலை. அவர்களுக்குள்ள உள்ள போட்டியில எவனோ வந்து கல்லுல வந்து விஷத்தை கலந்து விட்டான், குருணா மருந்தோ ஏதோ தூவிட்டான், அதை குடிச்சவன் வந்து செத்துறான். உடனே பார்க்கணும், பார்த்தீர்களா நாங்கள் எதற்காக இந்த போராட்டத்தை கையில் எடுத்தோம், இதற்காகத்தான் நாங்கள் போராடினோம், இது எங்களுக்கு நன்றாக தெரியும், நாங்கள் எடுத்த போராட்டம் எல்லாம் மக்களுக்கானது, அறிவுபூர்வமானது. இந்த இறந்து விட்டான என்ன செய்வது, இதற்கு பதில் உண்டா, இதால் உங்களால் கொடுக்க முடியுமா, இந்த சொல்லுகிறார்களே கல் என்பது உணவு, இந்த செத்துட்டான் செத்துட்டான்னு ஒரே கூகல் கூ கூன்னு கூவுறான். அப்ப நம்ம என்ன சொல்றோம், செத்தவன் எப்படி செத்தியான்? கல்லு குடிச்சு செத்தானா, கல்லுல கலக்கப்பட்ட விஷத்தை குடிச்சு செத்தானா? சான்று வேணும்ல, சான்று வேணும்ல. குடிக்கிற தண்ணியில விஷத்தை கலந்து கொள்ளலாம், அப்ப தண்ணியை தடை பண்ணிட முடியுமா? திங்கிற சோத்துல விஷத்தை கலந்துடலாம், செத்துருவான். அப்ப சாப்பாட்டை தடை பண்ணிடுவோமா? அடிக்கிற காற்றுலோட விஷத்தை கலந்துடலாம், செத்துருவான். அதுக்காக வந்து காற்றே இல்லை அதுவும் தடை செஞ்சிடலாமா? விளையிற நிலத்துல விஷத்தை கலக்கலாம், அதுக்காக நிலம் முழுவதும் வந்து விவசாயம் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு தடை ஓட்டலாமா? செத்தவே எப்படி செத்தியான்? அவனுக்குள்ள மோதலு, அவன் குருணாம வந்து ஏதோ ஒரு விஷத்தை வச்சு தூவி ஆளை காலி பண்ணி விட்டான். சிக்கல் எப்படி வந்தது? கல்லை குடித்ததால் செத்தானா, கல்லில் கலக்கப்பட்ட விஷத்தால் செத்தானாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இதுக்கு எதுக்கு இவ்வளவு குறுக்கு சால் ஓட்டணும்? எதுக்கு இவ்வளவு குறுக்கு சால் ஓட்டணும்? இதெல்லாம் ஒரு அரசியல். ம் பல முறை பல சான்றுகளை கொடுத்தாச்சு. புறநானூறு பாடல் முன்னூத்தி எண்பத்தி நாலாவது பாடல் மருதநில பாடல் வந்து பாடியவர் வந்து புறத்துறையில நன்னாகனார் வந்து அவரை படிச்சிருக்காரு அந்த பாட்டை. கரும்பனூர் கிழான் அந்த தலைவன் எப்படி அந்த கிராமம் வந்து வர்ணிக்கப்படுதுங்கிறது வந்து அந்த பாட்டை பார்த்தோம்னா மெய்சில் இருக்குது அந்த பாடல் வரிகள். மென்பாளன் உடனன்னை வஞ்சிக்கோட்டு உரைக்கும் நாரை அங்கன் குறுமையில் வருவ உழவர் மண்டை இருங்கோடிற்று நெல் எண்ணம் பொன் என்னும் காற்று கொண்ட நரவு என்னும் இந்த பாடல் வரிகள் வந்து பாருங்க. அந்த மருதநில பாடல்ல அந்த கரும்பனூர் கிழான் அந்த அரசனை, அந்த தலைவனை, அந்த உழவனை வந்து அவர் வர்ணித்த வரிகள் வந்து எண்ணிலடங்காதது. உண்ணும் ஏனம் முழுவதும் வந்து நிறைந்து கிடக்கிறதுங்கிறது, நிறைந்து கிடக்கிறது. உண்ட கறிகள் எல்லாம் பல்லில் வந்து சொருவி நிற்கிறது. அதை நான் எடுத்துக்கொண்டே இருக்கிறேன். என்ன மறைந்தால் என்ன? அந்த பாடல் வரிகள் பாருங்க. நன்செய் நிலத்தில் மீன்களை உண்டு வாழும் பறவை வஞ்சி மரத்தில் படுத்து உறங்குங்கிறான். படுத்து உறங்கவும் பிறகு வந்து கரும்பு பூவை மேய்ந்து வாழும். புன்சை நிலத்துல வந்து வரகு வயலில் மேய்ந்த முயல் கருமை நில கிளைகளை உடைய அந்த மரங்களை மரத்திலிருந்து உழுகும் அந்த பூக்களை வந்து அந்த முயல் வந்து கரிக்கும்ங்கிற பாடல் வரிகள். அந்த கரும்பனூர் அந்த கிராமத்துல விழா காலம் மட்டுமல்ல, எல்லா காலங்களிலும் மண்பானையில் நுரைகண்டு பூத்திருக்கும், கல் மூடி வைக்கப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட ஊர் அந்த கரும்பனூர், அந்த கிளானுடைய ஊர், அந்த அரசனுடைய ஊர் என்று அந்த புலவன் படிக்க, அந்த கரும்பனூர் கிளான் அந்த அரசன் என்ன சொல்றான், அந்த புலவனுக்கு நெல்லை கொடுக்குறான், கல்லும் கொடுக்கிறான், பொண்ணும் கொடுக்கிறான், பொருளும் கொடுக்கிறான், வீடும் கொடுக்கிறான். நான் போதும் போதும் என்றேன் என்று சொல்றேன். அவன் கொடுத்து கொண்டே இருந்தாங்கிறான். நன்மகள் நானும்படி நெய் ஊற்று நெய் ஊத்தி சோறும் போடுறேன் அந்த மன்னன் வந்து. பிறகு அந்த புலவனை வந்து பேணி பாதுகாத்ததாக வந்து அந்த பாடல் வரிகள் வந்து போற்றுகிறது. இதே பாடல்கள்ல வந்து கள்ளுண்டு மகிழ்ந்த தன் தந்தைக்கு தன் ஈன்றெடுத்த மகள் மீன் ஊட்டினாள் என்ற பாடல் வரிகளும் இருக்கு. வள்ளுவன் என்ன சொன்னாரு? வள்ளுவன் கல்லுண்ணாண்மை சொன்னாரு. அளவிருந்து வாழாதான் வாழ்க்கை போல இல்லாகி தோன்றும் கெடும். நானூத்தி எழுபத்தி ஒன்பதாவது பாடல் வந்து எல்லாருக்கும் பொருந்தும். தா கொடுக்கிற தாய்ப்பால் கூட வந்து அளவுக்கு மீறும் பொழுது நஞ்சாயிரு. அதுபோலத்தான் கல்லும் எல்லா உணவுகளுக்கும் அளவு என்ற ஒரு வாழ்வியல வந்து கோடிட்டு காட்டியவர் வந்து வள்ளுவன்.
அம்மா, எத்தனையோ உலகத்துல எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும்போது ஊடால வந்து குறுக்கு சால் ஓட்டுறத யார் ஏத்துக்கிற போறான்? இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமாகுமா? முதன் முதல்ல அந்த இந்திய நிலப்பரப்புல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல மொழி வழி தேசிய இனங்கள்ல ஆந்திரா தான் முதன் முதல்ல பிரியுது. அவன் அந்த மண்ணுல நல்ல ஆண்மகன், நல்ல தாய் தந்தைக்கும் தகப்பனுக்கும் பிறந்தவன். அந்த தேசத்துல கல் என்பது உணவு, அது என்னுடைய பாரம்பரியம்டா அப்படின்னு திறந்து வச்சு மக்களுக்கு கொடுக்குறியான். அது அந்த அரசு எடுத்த முடிவு. இங்க திராவிட கட்சி என்ன முடிவு எடுத்திருக்கியான் சொல்லு பாப்போம். கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம், பத்து லட்சம், பத்து லட்சம். அதே கள்ளக்குறிச்சியில பள்ளி வாகன விபத்து ஏற்பட்டு பிள்ளைகள் மூன்று பேர் செத்து விழுந்த பொழுது அவர்களுக்கு அஞ்சு லட்சம். இந்த அரசு என்ன சொல்ல விரும்புறியான்? இந்த மக்கள்கிட்ட அரசு என்ன சொல்ல விரும்புறியா? கடுமையா பாதிக்கப்பட்ட அடிபட்டவனுக்கு வந்து ஒரு லட்சம். உன் வீரம் உன் சூரம் எல்லாத்தையும் போய் அவன்கிட்ட போய் காட்டேன், சரியா இருக்கும். அங்க அதை காட்டுறதுக்கு துப்பு இல்ல. கூடாத நான் இங்கதான் தண்ணின பகையை மட்டும் ஊட்டி வளர்த்து குறுக்கு சால் ஓட்டுவேன். இதுதான் உங்க கொள்கை கோட்பாடு. சவுக்கு சங்கர் ஆதாரத்தோட பேசுறாரு. இதுல ஆறு பேர் விஷச்சாராயம் குடிச்சு செத்துருக்காண்டா, விஷம் கலக்கப்பட்ட சாராயத்துல செத்துட்டாண்டாங்குது. ஏன் அதெல்லாம் எடுத்து வச்சு பேச வேண்டியதானே? அரசுக்கு எதிரா பேச வேண்டியதானே? பக்கத்து மாநிலம், பக்கத்து மாநிலம் கர்நாடகாவில் தமிழ்ல இருந்துதான் உன் மொழி கன்னடம் வந்துச்சு அப்படிங்கிற போது குதிக்கிறான் துடிக்கிறான் பக்கத்துல உள்ள மாநிலம். அது எப்படா தமிழ்ல இருந்து வந்திருக்கலாம்னு. ஆனா அதுக்கெல்லாம் வாயை திறக்க காணும். ஏன் தமிழர் பிரச்சனைனாலயா? மீன் ஒரு பிரச்சனை தலை விரிச்சு ஆடுது ஒவ்வொரு நாளும். சிங்களவன் அடிச்சு நொறுக்குறியான். ஏன் அதற்கெல்லாம் வந்து வாயை திறக்கல? ஏன் தமிழர் பிரச்சனைனாலயா? வருஷ வருஷம் இலை உழுகுது. முல்லை பெரியாராக இருந்தாலும் சரி, காவேரியாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து நீர் பங்கீட்டு பிரச்சனை, அதற்கு எந்த தீர்வும் இல்லை. ஏன் அதெல்லாம் அரசியல் படுத்தி மக்கள்கிட்ட விளக்க வேண்டியதானே? தொடர்ந்து போராட்டங்களை கையில் எடுக்க வேண்டியதானே? அதெல்லாம் தெரியாது. திருச்செந்தூர்ல தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்ல குடமுழுக்கு கேட்கிறான். அதற்கு தான் திராவிட அரசு மறுக்கிறான். நாம் தமிழர் கட்சி போராடிய பிறகு தமிழிலும் நாங்கள் குடமுழுக்கு செய்வோம், சேகரோட உரை இருக்கு. ஏன் அதுக்கெல்லாம் ஏன் வந்து கையில் எடுக்கல இந்த பிரச்சனையெல்லாம்? ஏன் தமிழர் பிரச்சனைனாலயா? கல்லு குடிச்சு செத்துட்டியா, கல்லு குடிச்சு செத்துட்டியா, கல்லு குடிச்சு செத்துட்டியானா கல்லு விஷம் அப்படிங்கறத நிறுவ முடியுமா? கல்லு உணவுங்கிறது பட்டியல இருக்கு, உணவு பட்டியல இருக்கு, அது விஷங்கிறத நிறுவ முடியுமா? அது முடியாது. நான் கல்லு குடிச்சு குடியார மாதிரி வந்து படத்தை வரைஞ்சு போட்டிருக்கேன். சரி, அது நல்லா வரைய வேணாமா? இப்படி நான் இப்படி மண்டையோட கவுந்து கிடந்தேன், என் வயிறு இப்படித்தான் தள்ளிக்கிட்டு இருக்காக்கும், என் உடம்ப பார்த்தது இல்லையா?
என் உடம்ப பார்த்தது இல்லையா? படத்தை நல்லா வரைங்கடா. நான் வந்து நித்தம் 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 வந்து நான் கள்ளு குடிக்கிறேன். நானே மரத்துல ஏறுவேன், நானே இறக்குவேன், நானே குடிப்பேன். பாத்தியா என் உடம்பு எப்படி இருக்குன்னு பாத்தியா? நல்லா பாரு. ம், படம் வரைகிறது வந்து நல்லா வரையணும். நீ வர பாட்டா என் தலையில போட்டு கூட வர, எனக்கு அதை பத்தி இல்லை. இப்படி வயிறு வயிறுலாம் தள்ளி பூசணி மாதிரி வரையக்கூடாதுல்ல. நல்லா வர படத்தை வர. நல்ல நல்ல போராட்டங்கள் இருக்கு. விவசாயிகள் வந்து தமிழர் நிலத்தில் எண்ணற்ற பிரச்சனை இருக்கு. தமிழ் வழி கல்வி இல்லை, தரமான மருத்துவமனை இல்லை, ரேஷன்ல சுத்தமான அரிசி இல்லை, பாமாயில் இல்லை, தீனி இல்லை. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வந்து விவசாயம் அழிஞ்சுக்கிட்டே போகுது. வேலை செய்ய ஆள் கிடையாது. தமிழ் வழி கல்வி இல்லை, பூரா அழிஞ்சிட்டு வருது. உங்க பங்காளி கருணாநிதி அரசு தான் வந்து சாராய ஆலையை பூரா நடத்துறான். எண்ணற்ற அக்கா தங்கச்சிகள் வந்து மூலியா தாலி எடுத்துட்டு உட்காந்துருக்கா. அதுக்கு என்ன செய்யணும்னு யோசிங்க. ஊடாலேயே வந்து இந்த குறுக்கு சால் ஓட்டிக்கிட்டே இருந்ததே அரசியல் பண்ணோம்னா வந்து ஏற்கனவே ஒண்ணும் இல்ல. இன்னும் பூரா இந்த சட்டமன்ற தேர்தலோட டோட்டலா முழுவதும் தொடச்செறிஞ்சுவேன். நன்றி.